Hello everyone, happy morning to all. நம்ம சேனலில் டே பை டே ஹெல்த் பெனிஃபிட்ஸை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது கம்பு தாங்க. கம்பில் கொஞ்சம் நஞ்சம் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இல்லைங்க, ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் என்ன மாதிரியான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதை நீங்கள் பாருங்கள். இந்த கம்பை வந்து நாங்கள் ஊற வச்சு முளைக்கட்டி இல்லை கூழ் செஞ்சு புட்டு செஞ்சு இந்த மாதிரி விதத்துலலாம் நாங்கள் சாப்பிடுவோம். நீங்கள் எப்போல்லாம் சாப்பிடுவீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கம்பில் என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இரும்புச்சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், பொட்டாசியம் இது எல்லாமே ஹை லெவலில், அதாவது ஊட்டச்சத்து நிரம்பி வழியுதுங்க. இது சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடம்புல ரத்த சோகை குறைய உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தை வந்து அதிகரிக்குது, நம்மளுக்கு ஜீரணத்தை ஏற்படுத்துது, மலச்சிக்கலை தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நிறைய கனிமங்கள் நிறைஞ்சிருக்குது. நெக்ஸ்ட்டு என்னென்னா, இதில் வந்து உடல்நல நன்மைகளை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துது, உடல் எடையை குறைக்க உதவுகிறது, எலும்புகளை ஆரோக்கியப்படுத்துது, இதய நோய் அதெல்லாம் இருந்து நம்மளை காக்குது. அது மட்டும் இல்லாமல் இம்யூனிட்டி பவரை நம்மளுக்கு அதிகமாக க்ரியேட் பண்ணி தருதுங்க. உடல் சூட்டை வந்து நல்லாவே தணிக்குது. அது மட்டும் இல்லாமல் இது சாப்பிட்றதுனால உடல் சோர்வு நீங்கி முடி நல்லா வளர்கிறதுக்கான ஆரோக்கியம் தருது. அது மட்டும் இல்லாமல் இது நம்ம கூழாக செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு உடலில் ரொம்ப குளிர்ச்சி ஏற்படுத்துது. Thank you.